தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதையாடல் பகுதியில் ஒரு நல்ல சிறுகதை குறித்து உங்களிடம் நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். நிறைய எழுத்தாளர்களை நாம் வந்து கேள்விப்படுறோம். கேள்விப்பட கேள்விப்பட அவருடைய நூல்களை வாங்கி வாசிக்கிறோம். அப்படி நான் வாசிக்காமல் விடுபட்ட ஒரு எழுத்தாளர் வந்து பெண் எழுத்தாளர் ஐ. கிருத்திகா அவர்கள். கடந்த 20 ஆண்டுகாலமாக மிகச்சிறப்பான கதைகளையும் நாவல்களையும் குறுநாவலையும் படைச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம அதிகமாக அவங்களுடைய படைப்புகளை வாசிக்கலையோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் கிருத்திகாவை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. ஏன்னா இந்த நூலில் வந்து இந்த நூலுக்கு வந்து ஒரு கருத்துரை வழங்கிய வானை தொடும் விருட்சங்கள் அப்படிங்கிற தலைப்பில் எழுத்தாளர் திலகவதி வந்து சொல்கிறாங்க, நல்ல மனிதாபிமானம் உள்ள மனிதநேயம் உள்ள கதைகளை வந்து உணர்ச்சி மயமான தனி மனித உணர்வுகளை பேசக்கூடிய கதைகளை வந்து நிறைய கிருத்திகா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அவங்களுடைய கதைகளை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த தொகுப்புல வந்து மொத்தம் ஒரு 19 கதைகள் இருக்கு. இந்த தொகுப்புல வந்து ஒரு 19 கதைகள் அடங்கிய தொகுப்பு. இதுல நல்ல கதைகள் இருக்கு, நிறைய நல்ல தேர்ந்த கதைகள் இருக்கு. இதுல இருந்து ஒரு கதையை குறித்து உங்களிடம் நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். இந்த தொகுப்பு நூலை வந்து சோலையார்பேட்டில் இருக்கக்கூடிய தேநீர் பதிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் பதிப்பு 2020, விலை வந்து 160 ரூபாய். நீங்கள் கட்டாயமாக இந்த நூலை வந்து வாங்கி வாசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு எழுதக்கூடிய வெகுசன ரெண்டு விதமாக இன்னைக்கு கதைகள் எழுதிட்டு இருக்காங்க. ஒன்று வெகுசன பரப்புல எழுதக்கூடிய கதைகள், தீவிர இலக்கியம் சொல்லக்கூடிய நவீனம் சார்ந்த இலக்கியங்கள் எழுதக்கூடிய ஒரு படைப்பு அப்படின்னு. ஆனால் இவங்களுடைய கதைகளை நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி பாவண்ணனுடைய கதைகளில் பார்க்குற மாதிரி மனிதர்களை வந்து நேசிக்க வைக்கிறதுல அவங்க வந்து மற்ற உயிர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வாஞ்சையை ரொம்ப அழகாக தன்னுடைய கதைகளில் வந்து நிறைய விஷயங்களை இவர் வந்து பதிவு பண்றாரு. கிருத்திகா அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு திருச்சியில வசிக்கிறாங்க. சொந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணக்கால் ஐயம்பேட்டை அப்படிங்கிறது அவருடைய சொந்த ஊர். வீட்டில் இருந்துக்கிட்டே நிறைய படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 20 ஆண்டு காலமாக எழுதுறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அவருடைய படைப்புகளை தொடர்ச்சியாக நம்ம வாசிக்கணும். நிச்சயமாக அந்த வாசிப்பின் மூலமாக நமக்கு நிறைய மனித உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கான நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய படைப்புகளுக்கு எக்கச்சக்கமான பரிசுகளை வாங்கியிருக்கிறாங்க. இந்த 19 கதைகள்ல நான் வந்து உரையாட எடுத்துக்கிட்ட கதை வந்து கடைசி கட்டம் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை என்ன அப்படின்னா, இப்போ நீங்க நமக்கு தெரியும், விவசாயத்தை நிலங்களை வந்து ஒன்று அரசு அபகரிக்கிறது, இல்லை அப்படின்னா தனியார் நிறுவனங்கள் அபகரிக்கிறது. அப்ப அந்த விவசாயியுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு பாக்குறது. இந்த கதையில நீங்க அந்த கடைசி கட்டம்ங்கிற கதை தான் இந்த தொகுப்புலே கடைசி கதையாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு தெரியும், சென்னை நகரத்துல இருந்த அந்த மழையினால ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அந்த மக்கள் அடைஞ்சாங்க. இதெல்லாம் இந்த கதைக்குள்ள பேசுற விஷயத்த நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்களை இந்த கதைக்குள்ள கொண்டு வர்றாங்க, போற போக்குல எழுதிக்கிட்டே போறாங்க. அந்த எழுத்து ரொம்ப அழகாக இருக்கிறது, அவங்களுடைய அந்த கதை சொல்லக்கூடிய போக்கு. இந்த கதையில என்ன அப்படின்னா, ஒண்ணு மண் பற்றியான மண்ணுக்கும் மனிதனுக்குமான உறவு என்ன, நிலத்துக்கும் மனிதனுக்குமான உறவு என்ன, குறிப்பாக என்னன்னா, மரங்களுக்கும் மனிதனுக்குமான உறவு என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த கதைக்குள்ள அவங்க எடுத்துட்டு போறாங்க. இது ஒரு ஒரு விவசாய குடும்பம் சார்ந்த ஒரு கதை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த கதையில என்ன அப்படின்னா, ஒன்று மாடசாமி, அவர் வந்து ஒரு நல்ல விவசாயி. இந்த மாடசாமிக்கு துணைவியா இருக்கிற வேலாயி, பேர்கள் கூட நல்ல அந்த பகுதி சார்ந்த, தஞ்சை மாவட்டம் சார்ந்த, திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய பேர்களான்னு நிறைய இப்படியான பேர்களை அவங்க நினைவுபடுத்துறதே பெரிய விஷயமாக இருக்கு இந்த கதைக்குள்ள. அப்புறம் தங்கவேல் வந்து மாடசாமியோட வேலாயோட பையன், அவங்களுடைய துணைவியார் பேரு அலமேலு. தங்கவேலுக்கும் அலமேலுடைய பையன் பேரு பரமு. இந்த குடும்பத்தை பற்றியான ஒரு கதையாக இந்த கதை இருக்கு. கதையை இப்படி தொடங்குறாங்க. பெருமழை கொட்டி கொண்டிருந்தது, மேகங்கள் தடால் என்று அவ்வப்போது மோதிக்கொண்டதில் அசை போட்டு நின்றிருந்த ஆடுகளும் மாடுகளும் திடுக்கிட்டு அதிர்ந்தன. தாத்தனின் அரைஞான் கயிறு போல குறுக்கும் நெடுக்குமாக ஓடிய மின்னல் கீற்று கண்களை கூச செய்து வேலாய்க்கு. மழை பெஞ்ச உடனே வேலாயுடைய நினைவு என்ன அப்படின்னா, நீங்க அப்ப அந்த காலத்துல நமக்கு தெரியும், ஒரு சின்ன வெத்தலையை போட்டு பாக்க சேர்த்து இடிக்கிற அந்த வெத்தலை இடுக்கி அதை வச்சுக்கிட்டு வெத்தலைய இது அதக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க வேலாயி. மழை பெய்தவுடனே அவளுடைய நினைவுலாம் யாரை போகுது அப்படின்னா, இறந்து போன காலந்தவறிய தன்னுடைய துணைவராக இணையராக இருந்த மாடசாமி பற்றியான ஒரு நினைவு வந்து அவளுக்குள்ள இயல்பாகவே வந்துருது. அப்ப வேலாயி வந்து என்னன்னா, அவரை நினைச்சு பார்க்குறப்ப வேலாயி சொல்றாங்க, ஒரு ஒரு ரொம்ப அழகா அதை எழுதியிருக்கிறாங்க. மாடசாமி சொல்றாரு, ஏன்னா மழை பெஞ்சப்ப மரம் முறிஞ்சு விழுந்துருது, ஆடு மாடெல்லாம் கொண்டு போய் அந்த கொட்டைகளை இழுத்து நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். அப்ப அந்த வேலாயி தன்னுடைய துணைவருடைய நினைவு வந்த பின்னாடி சொல்றாங்க பாருங்க, அவர் சொல்றாரு, மாடசாமி மழை தண்ணியை சுவைச்சு பாரு, அம்புட்டு ருசியா இருக்கும் அப்படின்னு மாடசாமி சொன்னது நினைவுல வருது. எனது மழை தண்ணியை ருசிச்சு பார்க்குவான், அவ்வளோ சுவையா இருக்குன்னு மாடசாமி சொல்லுவார். அப்ப உடனே திரும்பி, நெசமாலுமே சுவையா இருக்குங்க, அது எப்படி இம்புட்டு ருசியா இருக்கு? உடனே என்ன பண்றாரு மாடசாமி, அந்த கையை எடுத்துக்கிட்டு இந்த மழை தண்ணியை பிடிச்சி வேலாயுடைய வாயில அப்படி ஊத்தி விடுறாரு. வேலாயி சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சுவையா இருக்குங்க, அது எப்படி இம்புட்டு ருசியா இருக்கு அப்படின்னு வேலாயி சொல்றாங்க. அப்ப மாடசாமி சொல்றாரு, அதுதான் மழையோட குணம். ஆறு, கடலு, குளம், குட்டைன்னு தண்ணியை உறிஞ்சு தனக்குள்ள நிரப்பிக்கிற மேகம் அதை திருப்பி தரும்போது சுவையா, அதாவது சுவையான்னு அர்த்தம் அந்த வட்டார வழக்குல, சுவையா சத்தா கசடு இல்லாம கல்கண்டா தருது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு மாடசாமி கேட்கிறாரு. வேலாய் வந்து முழிக்கிறான், பரபரன்னு முழிக்கிறான். அப்ப சொல்றாரு, நம்ம கிட்ட வந்து சேர்றது எப்படி இருந்தாலும் நாம நல்லது தான் தரணும், செய்யணும், புரிஞ்சதா அப்படின்னு மாடசாமி வந்து சொல்றாரு. இது இப்படி இருக்கிற மனிதர்கள் ஒரு காலத்துல கிராமத்துல இருந்தாங்க. மழை எவ்வளவு திருப்பி கொடுக்கும்போது எவ்வளவு சத்தா கொடுக்குது, நம்ம கிட்ட எவ்வளவு கசடு வந்தாலும் நாம கொடுக்கும்போது திரும்பி நல்லதை தான் கொடுக்கணுங்கிற ஒரு அறச்சிந்தனையை மாடசாமி வந்து வெளிப்படுத்துவார். இது உடனே அவளு வேலை ஆமா ஆமா அப்படின்னு அவ கேட்டுப்பா. இந்த மாடசாமி வந்து கிராமத்துல இருக்கிறப்ப ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு ஆள், அனுபவ அறிவு அதிகம் அதிகம். கிராமத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாம் மாடசாமிகிட்ட தான் ஓடி வருவாங்க. பல பேருடைய வீட்டு பிரச்சனைகளை அவர் வந்து தீர்த்து வச்சிருக்கிறாருன்னா அவர் மேல அவ்வளவு மரியாதை. ஆனா என்ன, பள்ளிக்கூடம் கூட போகாத ஒரு ஆள். ஆனா அந்த அனுபவ அறிவு மூலமாக அவர் அறத்தோட வாழக்கூடிய அந்த மனநிலையை இந்த கதையில மாடசாமி கதாபாத்திரமாக கிருத்திகா பயன்படுத்தியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல ஒரு பாத்திரமாக மாடசாமி பாத்திரம் இருக்கு. உடனே பரமு கூப்பிட்றாப்புல. பரமு வந்து பேரன். ஏன்னா நீங்க தன்னுடைய துணைவராக இருக்கக்கூடிய மாடசாமிக்கு அடுத்து பரமு மேல ஒரு பெரிய பாசத்தை வச்சிருக்காங்க வேலாயி. ஆத்தா வாத்தா சாப்பிட அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னன்னா அதுல இந்த உணவையும் சேர்த்து கிருத்திகா சொல்லும்போது ரொம்ப அழகா இருக்கு. புழுங்கல் அரிசி சோறு, கொண்டக்கடலை பூண்டு போட்ட புளிக்குழம்பு, எண்ணெய் கத்தரி வதக்கல், இது இந்த சுவை. அது மட்டும் இல்லாம அந்த உணவு, அந்த வட்டார வழக்கு சார்ந்த கதைகளை சொல்லுகிற போது, ஒரு கிராமம் கதையோட சொல்லும்போது, அந்த உணவு விஷயத்தையும் சொல்லும்போது இந்த கதை ஒரு விதமான புதிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். அப்ப எங்க மகன் தங்கவேலு எடுத்து சாப்பிட்றாப்புல. சாப்பிடும்போது அவருக்குள்ள அந்த நினைவே இல்லை. அப்ப வேலாயி வந்து கேட்கிறா, அவன் அம்மா மகன்கிட்ட கேட்கிறா, என்னப்பா இம்புட்டு சுணக்கமா இருக்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப தங்கவேலு ஒரு வெறுப்போட சொல்றாரு, என்னத்தை தான் சொல்ல சொல்ற, வயக்காட்டுல பயிரெல்லாம் குப்பல் குப்பலா தலக வந்து கிடக்கு, பார்க்க மனசு கிடந்து பதறுது அப்படின்னு சாப்பிடாம சோத்தை பிசைஞ்சுக்கிட்டே தங்கவேலு சொல்றாப்புல. அதுக்கு வேலாயி சொல்றாங்க பாருங்க, இது வருஷம் தவறாம நடக்கிறது தானே, கோடையில காயிறதும் மழையில சாயிறதும் வழக்கமான விஷயம் தானே, இதையெல்லாம் தாண்டி தான் விவசாயத்தை பண்றோம், இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளை மாதிரி விவசாயிங்களுக்கு சீக்கிரமே நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வேலாயி வந்து நம்பிக்கை ஊட்டுறாங்க தன்னுடைய மகன் தங்கவேலுக்கு. சரி சரி சோத்தை தின்னு ஆறி போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு திண்ணைக்கு வர்றான். பரமும் பின்னாடியே வர்றான். ஆனா பரமு வந்து அப்பாவுடைய அந்த வேதனையை புரிஞ்சுக்கிட்டு அவன் பேசுறான், ஆத்தா அப்பாவை பார்த்தா பாவமா இருக்கு, ஒவ்வொரு தடவையும் அறுவடை முடிகிறதுக்குள்ள மனுஷன் அலமந்து போயிடுறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது விவசாயத்து மேல வெறுப்பு தான் வருது அப்படின்னு பரமு சொல்றான். பேரன் சொன்னோன்னே வேலாய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன் விவசாயத்தை வெறுத்துவிட்டு உன் பிள்ளைகளுக்கு கல்லையும் மண்ணையும் திங்க தர போறியா? ஏற்கனவே விவசாயம் நலிஞ்சு போச்சு, உன் ஜோட்டு பிள்ளவை எல்லாம் படிச்சுவிட்டு வெளிநாடு போய் சம்பாதிக்க துடிக்கிறானுவ, ஏதோ உங்க அப்பனை மாதிரி சில பேர் தான் இழுத்து பிடிச்சி பாடுபட்டுக்கிட்டு கிடக்காங்க, அதுவும் எத்தனை நாளைக்கோ தெரியல அப்படின்னு வேலாயி சொல்றாங்க. ஏன்னா வேலாயை பத்தி இவங்க அறிமுகம் பண்ற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா விவசாயத்தையே காலங்காலமா குலத்தொழிலா செய்யக்கூடிய குடும்பம் வந்து ஏன்னா வேலாயோட குடும்பம். நான் அறுவடை காலங்களில் வீடே பரபரப்பா இருக்கும். எத்தனை வகையான ரகரகமான நெல்லை வந்து அவங்க அப்பா வந்து அறிமுகப்படுத்துவார் வேலாய்க்கு. அப்போ ஒரு இடத்துல மாடசாமி சொல்லுவார், என்ன இவ்வளோ அந்த அந்த நெல்லுடைய ரகத்தெல்லாம் சொல்லும்போது ரொம்ப அழகா பயன்படுத்துவார். குருவிக்கல், மாப்பிள சம்பா, புழுதிக்காலு, பருநெல், சொர்ணவல்லி, தொய்மல்லி, குழி அடிச்சான், கல்லுருண்டக்காரர், சம்பளி பெரிய, வரப்பு குடஞ்சான், கொடவாழை, அன்னமழகி, பிசினி, நொறுங்கன், நீல சம்பான்னு விதவிதமான நெல் ரகங்கள். வேலாயி இதெல்லாம் கேட்டுட்டு விழி திறந்து ஆச்சரியப்படுறான். ஆனா அது ஒரு இடத்துல மாடசாமி சொல்லுவதான் சொல்றான், நிறைய ரகம் அழிஞ்சு போத்துச்சா அப்படின்னு சொல்ற இடம்லாம் முக்கியமான இடம் இது. நாளைக்கு அதான் அவ கோவத்துல சொல்றா வேலாயி. இந்த வேலாயை அறிமுகப்படுத்துற ஒவ்வொரு இடமும் விவசாயம் மேல அவளுக்கு இருக்கிற அந்த வாஞ்சை, அந்த விருப்பத்தை வந்து ரொம்ப ஒரு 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 ஈரத்தோட எழுதியிருப்பாங்க. அதுதான் இங்க வேலாயுடைய கதாபாத்திரத்துடைய முக்கியம் நம்ம பார்க்குறோம். நாளைக்கு நீ விவசாயத்தை பார்ப்பியோ வேலைக்கு போப்பியோ அது உன் இஷ்டம், ஆனா நம்ம குலத்தொழிலை பத்தி ஒரு வார்த்தை நீ குறைவா சொல்லிடாத, அதை என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு பேரங்கிட்ட வேலாயி வந்து சொல்றாங்க. அப்ப வேலாயி வந்து பரமுடைய அந்த கையை பிடிச்சிக்கிட்டு, பேரனோட கையை பிடிச்சிட்டு சொல்லலாம். உடனே அவன் சொல்றான், மன்னிச்சிரு ஆத்தா, கோவத்துல ஏதோ பேசிட்டேன், இனிமே அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு ரொம்ப இலகுவான ஒரு குரல்ல பரமு வந்து சொல்றான். இந்த நேரத்துல என்னன்னா தன்னுடைய மருமகள் அலமேலு வந்து இந்த சுப்பி பறக்கிறதுனாங்க, அந்த விறகு பறிச்சுட்டு வர்றாங்க. அப்ப வந்து சொல்றான், அந்த இறக்கி வைக்கப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த கதையில பதிவு பண்றாங்க. ஐப்பசில பயங்கரமா அடமழை கொட்டுச்சு, ஊரே வெள்ளக்காடா கிடந்துச்சு. அப்படி இருந்தும் இந்த கோடையில கிணறெல்லாம் வத்தி போயிருச்சு, போர்ல தண்ணி வர மாட்டேங்குது, ஒண்ணுமே விளங்கலையே அப்படின்னு கேட்கறாங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கான கேள்வியாகவும் இருக்கு. நல்லா எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதை தேக்கி வைக்கிறதுக்கான ஒரு இடம் சூழல் வந்து இங்க இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக நம்ம பார்க்குறோம். அப்ப அந்த இடத்துல சொல்றாங்க, இந்த முதல்ல தண்ணியை குடி அப்படின்னு வேலாயை எடுத்து கொடுக்குறா. கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னன்னா அலமேலு வந்து ஆற்றாமையில புலம்புறா. இப்பதான் பக்கத்துல கோவிந்த வீட்டுல போர் போட்டாங்களாம், 200 அடி வரைக்கும் தொலை போட்டும் தண்ணி இல்லையா, இந்த கொடுமை எங்க போய் சொல்றது அப்படின்னு அலமேலு புலம்புறா. இப்ப வேலாயி இந்த இடத்துல பேசுறாங்க, எப்படி தண்ணி வரும், பெய்யிற மழை அத்தனையும் பூமிக்குள்ள போனா தானே. உடனே ஆச்சரியத்தோட பொறவு அப்படின்னு அலமேலு நெற்றியை சுருக்கி கேட்கிறான். அப்ப சொல்றாங்க வேலாயி, வேலாயி அந்த கிராமத்தொட்டு எங்கேயுமே போனதில்லை, இவ்வளவு பேசுறதை பார்த்தா அவளுக்கு அலமேலுக்கு ஆச்சரியமா இருக்கு. சொல்றா பாருங்க, பாவி பயலுவ நிலத்தை எல்லாம் துண்டாடி விட்டானுவ, விவசாய நிலத்தை எல்லாம் ஊட்டு மனையாக்கி வித்து விட்டானுவளே, பயிர் விளைஞ்ச இடத்துல காங்கிரீட்டு கட்டடம் விளைஞ்சு நிக்குது, வேற எப்படி மழை தண்ணி மண்ணுக்குள்ள போகும், மழை தண்ணி மண்ணுக்குள்ள போனா தானே இது நிற்கும், அப்பதானே தண்ணி திரும்ப கிடைக்குங்கிற ஒரு அறத்தை வந்து எத்திக்க இந்த முன் வச்சிருக்கிறாங்க இந்த வேலாயி கதாபாத்திரம் மூலமாக. நாம மட்டும் வெசனப்பட்டா ஆச்சா, நிலத்தை வித்து காசு பார்த்தவங்களுக்கும் இது புரியலன்னா எப்படி, அப்ப அந்த அவனுக்கும் இது தோணணும் அப்படின்னு வேலாயி சொல்லுங்க. உடனே இவளுக்கு ரொம்ப ஆச்சரியம் அலமேலுக்கு, எப்படிடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது. அப்போ உடனே தங்கவேலு கோவப்பட்டு சொல்றார், அதுக்காக நிலத்தை விளையாத நிலத்தை கட்டிக்கிட்டு வாழ்க்கை பூரா துன்பப்பட முடியுமா, எனக்கே ஒரு ஒரு சமயம் தோன்றப்ப வித்து போடலாம்னு தோணுது அப்படின்னு தங்கவேலு சொல்றான். என்னடா சொல்ற, நிலத்தை விற்க போறியா? ரொம்ப மௌனம் ஆயிட்டாங்க வேலாயி. மகன் அந்த வார்த்தையை சொன்ன உடனே, ராசா அந்த தப்பை மட்டும் செஞ்சு விடாத, நிலம் நம்ம கொலசாமி, கஷ்டப்பட்ட நேரத்துல வாரி கொடுத்த தெய்வம், இப்ப கொடுக்க மாட்டேங்குதே தங்கவேலு சொல்றாப்புல, போட்ட காசை கூட எடுக்க முடியாம வெறுங்கையா நிக்கிறேனே, இதுக்கு என்னத்த சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. வேலாயி ஏதோ சொல்ல வர தங்கராசாவின் குரல் அவளை வந்து அப்படியே அடக்கிருச்சு. நீ நீ பேசாதம்மா, விவசாயிங்க நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், விதை விதைக்கிறதுலேருந்து தண்ணியை பாய்ச்சி நடவு நட்டு களை எடுத்து கதிரடிக்கிற வரைக்கும் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு வேலை பார்க்குறோம். விளையுமா விளையாதா, கதிரா வருமா பதரா போமான்னு கவலைப்பட்டு பட்டு சாவுறோம். மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமல் போகிறதும், வேணாங்கிறப்ப பொத்துக்கிட்டு ஊத்துறதும் விவசாயிங்க வாழ்க்கையில விளையாடுறத விதி நாங்கள் ஏற்றுக்கணுமா அப்படின்னு தங்கவேலு வந்து ரொம்ப ஆவேசப்படுறாப்புல. இதை ஏன்னா வேலாய்க்கு வந்து இதெல்லாம் ஒவ்வொன்றும் கேட்க கேட்க அவளுக்கு அப்படியே மனசு ஒரு மாதிரி வெறுமையாயிடுது. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படுறான். அப்போதான் அவங்க கேட்குறா, அலமேலு கேட்குறா, உங்கள் ஆத்தா உங்கள் அம்மா இவ்வளோ பேசுகிறாங்களே வேலாயம்மா, எப்படி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு அவ கேட்குறா. அப்போ அவ சொல்கிறா, எங்கள் அப்பா படிக்காதவர், ஆனால் நல்ல மனுஷன், விவரம் தெரிஞ்சாலு, ரெண்டு பேரும் பேசிக்கிறப்ப உலக விஷயம்லாம் பேசிக்காங்க, இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்ததா எங்கள் அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ற உடனே, இந்த நிலத்தை விற்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அதுலேருந்து வேலாயுடைய உடம்பு வந்து கொஞ்சம் அவ படுத்த படுக்கையாக இருக்கிற மாதிரி ஆயிட்டா. அதுவும் தங்கராசு நிலத்தை விற்க போகணும்னு சொன்ன உடனே தங்கவேலு அவளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வருத்தம், என்னடா இப்படி சொல்லிவிட்டானே அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறான், பரமு சொல்கிறான், ஆத்தா சரியாக சாப்பிட்றதில்ல, யாரு கூடயும் பேசுறதில்ல, கவனிச்சிங்களா அப்படின்னு. அலமேலும் அந்த விஷயத்த சொல்கிறான், நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு. அப்போ உடனே தங்கராசு வந்து தெரிஞ்ச மாதிரி தலை அடிக்கிறாப்புல, மண்ணை வித்துப்புடுறேன்னு சொன்னதுலேருந்து அது நிதானத்தில் இல்லை, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தங்கராசு பேசுகிறாப்புல, அதுக்காக ஒன்றுக்கு ஆவாத வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது, ஏதோ பெருசாக மெடிக்கல் காலேஜ் கட்ட போகிறாங்களாம், டவுனில் இடம் இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க, நல்ல தொகை தர்றேங்கிறாங்க, தள்ளி விட்டுலாம்னு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, நம்ம நிலத்தை சுற்றி இருக்கிற அம்புட்டு நிலத்து சொந்தக்காரனுங்களும் பத்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறானுவோ அப்படின்னு அவர் பேசுகிறார். வேலாயுடைய காதில் மகன் பேசுறதை கேட்கும்போது தன்னை அறியாமல் அவ கண்கள்ல இருந்து அப்படியே கரகரகரன்னு கண்ணீர் கொட்டுது. ஏன்னா மாடசாமி வந்து கரும்பு, நெல், பருத்தி, துவரை, விதவிதமாக பயிரை போட்டு அந்த மண்ணை வந்து வளமாக்குனாரு. அப்புறம் உளுந்து, மஞ்சள், பல வரப்பு உளுந்து, இப்படி பல வகை பண்ணாங்க. அப்போதான் அவ உடனே ரொம்ப வருத்தத்தில் இதெல்லாம் கேட்க கேட்க அவளுக்குள்ள மாடசாமி நினைவு வந்துக்கிட்டே இருக்கு. ஆத்தா சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படியே எழுந்தவ வேலா எழுந்துட்டு பேரனுடைய கையை பிடிச்சிக்கிட்டே பேசுறா. உங்க அப்பா நம்ம குலசாமியை விற்க போறானா? விற்று வர்ற காசை சட்டியில போட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தா பசி அடங்கிடுமா சாமி, சொல்லு சாமி அப்படின்னு பேரனை கேட்குறா வேலாயி. அவளை அழுகையோடு கேட்க பரமுக்கு அழுகை வந்தது. பேரனுக்கு அழுகை வந்துடுச்சு. ஆத்தா அப்படின்னு அவன் கேட்குறான். ஆத்தா அழுவாதாத்தா அப்படின்னு பேரன் சொல்றான். அப்போ வேலாயி சொல்றாங்க, அது மலடு இல்லை சாமி, அமுத சுரபி, சோறு போடுற தெய்வம், அதை கூறு போடலாமா? பயிறு சுமக்கிற அந்த தெய்வத்தை கட்டடம் சுமக்க விடலாமா, சொல்லு சாமி அப்படின்னு வேலாயி கேட்குறாங்க பேரங்கிட்ட. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல ஆத்தா அப்படின்னு பேரன் சொல்றான். திரும்ப பேசுறாங்க வேலாயி, உன் தாத்தாவும் நானும் நிலத்து ஓரமா பனைமரங்களை நட்டு வச்சோம். இன்னைக்கு வானம் சொந்த நிற்கிற அந்த பனைமரங்க நாளைக்கு இல்லைன்னு ஆயிடுமா? எல்லாத்தையும் வெட்டிடுவாங்களா? அப்போ அதை பார்க்க நான் உசுரோட இருக்கக்கூடாதுப்பா. அப்போ நிலத்தை வித்துட்டீங்கன்னா அந்த பனைமரத்தை வெட்டிடுவாங்க தானே, கஷ்டப்பட்டு அதை நாங்கள் வச்சோம். அது அந்த பனைமரத்துடைய மதிப்பை சொல்றாங்க பாருங்க. ஊர் எல்லையில் இருக்க ஐயனார் ஊரை காவல் காக்கும், அதை மாதிரி நினைச்சு தான் பனைமரங்களை நாங்கள் நட்டோம். நம்ம குலசாமியை காவல் காக்கிற தெய்வங்க தான் அதெல்லாம். அதோட வேறு மண்ணரிப்பை தடுத்து மண்ணை கெட்டியா இறுக்கி பிடிச்சிக்குமா. எம்புட்டு ஒசந்த ஜென்மம் அது. இந்த பனைமரத்தை வேலாயி சொல்றாங்க. அம்புட்டையை வெட்டிடுவாங்களா? அது சரி, குலசாமியே கூறு போடுறப்ப அந்த மர சென்மங்க இருந்தா என்ன, மடிஞ்சு விழுந்தாதான் என்ன? இங்க குலசாமிங்கிறது நிலத்தை சொல்றது. அதவே நீங்க கூறு போட்டு விற்கிறப்ப பனைமரத்தை வந்து நீங்க என்னதான் பண்ண, அது சொல்றாங்க பாருங்க, மர ஜென்மங்க இருந்தா என்ன, மடிஞ்சு விழுந்தாதான் என்ன. ஆனா அதுக்கப்புறம் அதை பார்க்குற தெம்பு எனக்கு இல்லையா, நான் போயிடுறேன், உங்க தாத்தாவோட நானும் போயிடுறேன் அப்படின்னு வேலாயிய அழுது கொண்டே பேரன் மடியில் சரிந்தான். சரிந்தவள் பின்பு எழவே இல்லை அப்படின்னு அந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. வாழ்க்கையுடைய கடைசி கட்டமாக பார்க்கிறதா, இல்லை இந்த உலகத்துடைய கடைசி கட்டமாக விவசாயத்துடைய அழிவை பார்க்கிறதா, மனிதர்களுடைய கடைசி கட்டமாக அழிவை நோக்கி பார்க்கிறதா அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த கதைக்குள்ள இருக்கு. இங்க என்னன்னா நிலம், மண்ணு, உசுறு. இங்க பனைமரங்கிறது குலசாமி மாதிரி. அப்போ மரமும் மண்ணும் வந்து ஒரு மனுஷனுக்கு உசுரும் சாமியும் மாறி அப்படிங்கிற இந்த கதை, அது வேலாயி கதாபாத்திரமாக அவங்க முன் வச்ச இந்த விஷயம் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இப்படியான சில கதைகள் வந்து தமிழ்ல தொடர்ந்து வெளிவந்துகிட்டே இருக்கு. கார்த்தி அப்படியான மக்களை, மனுஷங்களை, மண்ணை, மரங்களை நேசிக்கக்கூடிய, மனிதர்களை நேசிக்க வைக்கக்கூடிய கதைகளை வந்து இது இப்படியான கதைகளை பார்க்குறப்ப நமக்குள்ள நிறைய உணர்வுகள் வந்து ஒரு வெவ்வேறு விதமான சிந்தனைகள் வந்து அப்படியே கிளர்ச்சி அடை செய்து நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக இப்படியான நிறைய கதைகள் வந்து கிருத்திகா எழுதியிருக்கிறாங்க. இனி தொடர்ந்து கிருத்திகா அவர்களுடைய படைப்புகளை, கதைகளை வாசிப்போம். இப்படியான கதைகள் நமக்குள்ள ஒரு நல்ல சூழலியல் சார்ந்த ஒரு சிந்தனையை வந்து கொடுக்கும்னு நான் பார்க்குறேன். கடைசி கட்டம் வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கதை. தொடர்ச்சியாக கிருத்திகா அவர்களை வாசிப்போம். அடுத்து ஒரு கதையாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.